தமிழகம் மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழும் மக்கள் தங்களது உறவுகளுக்கு நல்ல வரன் அமைய தேடி நாடி வரும் அற்புத தலம்தான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் அருகே அமைந்துள்ள திருமணஞ்சேரி உத்வாகநாதர் சுவாமி கோகிலாம்பாள் திருக்கோவில். சோழ மன்னன் கண்டராதித்யனின் மனைவியான செம்பியன் மகாதேவியால் இவ்வாலயம் திருப்பணி செய்யப்பட்டதென்று இந்த ஆலயத்தில் உள்ள கல்வெட்டுகள் கூறுகின்றன. உமாதேவி ஒருமுறை கயிலையில் உள்ள சிவபெருமானை வணங்கி மற்றொரு முறை சிவபெருமானை பூவுலகில் மணந்து கொள்ள வேண்டுமென்று தனது விருப்பத்தை தெரிவித்தாள். பின்னர் பார்வதி பசுவாக பூவுலகில் பிறந்து வளர்ந்தபோது பரத மகரிஷி நடத்திய யாக வேள்வி குண்டத்தில் சிவபெருமான் தோன்றி பசு உருவில் இருந்த உமாதேவிக்கு சுய உருவம் கொடுத்து இத்தலத்தில் திருமணம் புரிந்து கொண்டார் என்று தல வரலாறு கூறுகிறது. ஆகையால் சிவபெருமான் உமாதேவி திருமணம் நடைபெற்ற இத்தலம் திருமணஞ்சேரி என பெயர் பெற்றது. இங்கு சிவனும் பார்வதியும் கைகோர்த்தபடி திருமண கோலத்தில் அருள்பாலிப்பது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். நவ கிரகங்கள் இல்லாத இக்கோவிலில் மூலஸ்தானத்தில் அம்பாள் தனியாக மணக்கோலத்தில் மணப்பெண்ணுக்கே உரிய நாணத்தோடு காணப்படுவது வேறு எங்கும் காணப்படாத ஒன்றாகும். திருமணம் கைகூடாது தடைபட்டு நிற்பவர்கள் திருமணஞ்சேரியில் உள்ள கல்யாண சுந்தர பெருமானுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் வெகு விரைவில் திருமணம் ஆகும் என்பது இத்தலத்தின் மகிமைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைந்தால் கொடிமர கணபதி காட்சி தருகிறார். பின் கோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைந்தவுடன் கருவறையில் கிழக்கு நோக்கி இத்தலத்து இறைவன் உத்வாகநாதர் அழகுற அருட்காட்சி தரும் நிலையில் முன் மண்டபத்தில் இத்தலத்து இறைவி கோகிலாம்பாள் அமர்ந்த நிலையில் திருமணப்பெண் போன்றே அருட்காட்சி தருகிறாள். இதனையடுத்து கருவறையின் இடதுபுறம் நிருத்த மண்டபத்தில் உற்சவ மூர்த்தியான கல்யாண சுந்தரர் அம்பிகை கோகிலாம்பாளுடன் கல்யாண கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளித்து திருமண வரங்களை தேடி வந்தோருக்கு அருளி இனிய வாழ்க்கை அமைய வரம் தருகிறார். இறைவனின் திருமணத்திற்கு மாலைகளாக மாறிய ஏழு கடல்களும் இங்கேயே தங்கி தீர்த்தமானதால் இத்தல தீர்த்தம் சப்த சாகர தீர்த்தம் என அழைக்கப்பட்டு கோவிலின் அருகில் அமைந்துள்ளது. மன்மதன் சிவபெருமான் மீது தன் மலர்கணைகளை தொடுத்ததினால் சிவனின் நெற்றிக்கண் தீயினால் எரிந்து சாம்பலானான். பின்னர் மன்மதன் மன்னிப்பு கேட்டு வழிபாடுகள் செய்ய அவருக்கு சாப விமோச்சனம் இத்தலத்தில் கொடுக்கப்பட்டதாகவும் தல புராணங்கள் கூறுகின்றன.
செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் என்று ஜோதிடம் சொல்லும் பரிகாரங்களை செய்தும் பலன் இல்லையே என பரிதவிப்பவர்கள் விசேஷமான இந்த திருமண தலத்தை வலம் வந்தால் மன வாழ்க்கை கூடி வரும், தடைகள் தகர்ந்து போய் சிறப்பான மன வாழ்க்கை அமையும். இதனை நிரூபிக்கும் விதமாக இறைவனுக்கு பூஜை முடித்த பின்பு அவருக்கு சாற்றப்பட்ட மாலைகளை இங்கு வேண்டுதலுக்காக வந்திருக்கும் திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு இக்கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்து வழிபடுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த மாலைகளை அவர்களின் பூஜை அறையில் பத்திரப்படுத்தி திருமணம் முடிந்த பின்பு அந்த மாலையை தம்பதி சமேதராக வந்து இறைவனை வணங்கி இக்கோவிலில் விட்டு விடுகிறார்கள். இன்றளவும் நடைபெறும் இந்த நிகழ்வுகளால் திருமணமான ஜோடிகளின் கூட்டம் இக்கோவிலில் நிறைந்தே காணப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. இறையருள் நிறைந்த இந்த ஆலயத்தின் புகழ் உலகெங்கிலும் பரவி உள்ளதால் பக்தர்களின் வருகை இங்கு எப்போதும் அதிகரித்தே காணப்படும். மாலை முரசு செய்திகளுக்காக மயிலாடுதுறை செய்தியாளர் ஜீவானந்தமுடன் நந்தகுமார்.